அடுத்த நேயர் மணிராஜ் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. மணிராஜ் இணைப்புல இருக்கீங்க.
வணக்கம். வணக்கம்
வணக்கம்மா.
வணக்கம் ஐயா, சற்று பேசுங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம். இஎஸ் மணிராஜுங்க, ஈரோடு.
ஐயா சொல்லுங்க ஐயா, வாழ்வு நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க. இப்ப நான் நான் வந்து நான் கோயம்புத்தூர்ல பார்த்து பேசினேங்க.
ஓகே சொல்லு.
நான் ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன்.
ம்
என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம நீங்க வந்து நிறைய கோயிலை எடுத்து பண்ற மாதிரி இங்க நம்ம அந்த மாயமா சாமியோட ஒரு கோயிலை வந்து எடுத்து பண்ணணும். எனக்கு அது உங்கள்கிட்ட சொல்லணும்னு விருப்பப்படுறேன். ஆனா நம்ம அந்த டைம் வந்து கிடைக்கவே மாட்டேங்குதுங்க.
இல்லை மணி சார், என்ன ப்ராப்ளம்னா அது வந்து ஒரு ப்ரைவேட் பீப்புள் கண்ட்ரோலில் இருக்குது சார். நான் ஃபேஸ்புக்கில் அவங்க ஃபோட்டோ வச்சதே வந்து ஒருத்தவங்க வந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க ஃபேஸ்புக்கில் போயிட்டு.
சரிங்க
ஸோ அதனால் அது அது நம்மளால் பண்ண முடியாது சார்.
சரிங்க. அது வந்து வேறங்க சார். இல்ல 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 அது
ஆமாம், இப்போ இருக்க நிலைமையில நாளைக்கு ஒரு கால் நாளைக்கு நான் நான் வந்து முதலமைச்சர் ஆன பிறகு அது நிச்சயமாக நான் பண்ணுறேன் சார்.
இல்லைங்கய்யா. அது என்னன்னா அவங்க வந்து ஒரு செட்டப்ல இருக்காங்க. இங்க நம்ம பாக்குறது வந்து ஒரு சித்த புருஷருங்க. அவரு அவரு வந்து அம்மாவோட ஆன்மா வந்து இருக்குது.
ஆமாம்.
அவங்க நாம பாத்துட்டு இருக்கிற கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறு ஏழு வருஷமா நான் அவங்க கூட தொடர்புல இருக்கிறேங்க. அவங்க அம்மாவோட ஒரு ஸ்டாச்சு வந்து ஒரு இடத்துல இருக்குது.
ம்
அதுக்கு இல்லாட்டி நம்ம தனியா ஏதாவது ஒரு கோயில் கட்டணும், இந்த மாதிரி ஒரு விருப்பம் இருக்குது. ஏன்னா நீங்க மாயமா சாமி பத்தி பேசுனங்காட்டி இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன்.
இல்லை எனக்கு வந்து சார் தான், அதாவது எல்லாருக்கும் எல்லா விஷயம் ஞாபகம் இருக்குல்ல சார். எனக்கும் அது மறந்து போனது, திடீர்னு வந்து செருப்பால் அடிச்ச மாதிரி ஞாபகம் வந்தது. எவ்வளோ பெரிய டிவைன் ஃபோர்ஸ் நம்ம கூட இருக்குன்றது நான் உண்மையில அது வந்து என் மனசுலேயே இல்லை சார்.
கண்டிப்பா.
எனக்கு அது அது வந்து எப்படி நடந்ததுன்னே தெரியல அந்த நிகழ்வு. என் ஃப்ரெண்ட் ரங்கநாதன் சேலம் ஃபேர்லான்ஸ் இருக்கார், அவரும் ரொம்ப வருத்தப்பட்டாப்புல, ஆமாண்ணா நம்மலாம் போயிருக்கணும்னு சொல்லிட்டு.
ஓகே, சரிங்க.
ஸோ நிச்சயமாக நீங்கள் சாய் சிவா தொடர்பு கொள்ளுங்க மணிராஜ் சார், நம்ம நிச்சயமாக அதில் என்ன பண்ணலான்றதை நான் பார்க்குறேன். எனக்கு அதில் ஈடுபாடு உண்டு அந்த அம்மாவுக்கு பண்ணணுன்ட்டு. அவங்க சித்தர் கிடையாது, அதை மட்டும் நான் சொல்லிடுறேன்.
சரி
அவங்க இன்கார்னேஷன் ஆஃப் காமா காமாக்கியா தேவி.
சரி
அதனால் வந்து அவங்க வந்து கடவுளோட மறுபதிப்பு சார். அவங்க வந்து மற்றவங்கள மாதிரி சித்தர் அந்த கான்செப்ட்குள்ளே அவங்க கொண்டு வரக்கூடாது சார். சரிங்களா
சரிங்க. அதாவதுங்க இப்ப என்னன்னா, நான் சாய் சிவாவும் நம்ம இவரு குமாரபாளையம் அவர் இருக்காரு இல்லைங்க, நம்ம அவரே வேணா ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு போறேங்க.
துரைசாமி? இல்லை நீங்கள் நான் உங்கள் ஆன்சர் சொல்லிட்டு மணிராஜ் சார், உங்களுக்கு நல்லா தெரியும் இஎஸ் பண்ணுறாரு.
அழைச்சிட்டு போ.
நீங்கள் வந்து அவங்க அவங்க தொடர்பு கொள்ளுங்க, அடுத்த கட்டம் நம்ம நகருவோம் சார்.
Okay sir. அடுத்தது வந்து என் பொண்ணு வந்து இப்ப பத்தாவது படிக்கிறா.
ம்
என்ன மார்க் எடுக்கலான்னு, பேர் ஸ்வேதாங்க, எம் ஸ்வேதா.
இல்லை என்ன மார்க் எடுக்கலாமா?
ஆஹ் உங்க கணிப்ப சொல்லுங்க.
நல்லா ஐநூறுக்கு ஐநூறு எடுக்கணும் சார்.
பத்தாவது இல்லைங்க சார், எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்குது.
ஆ
நீங்க சொல்றது கண்டிப்பா நடக்கும்.
நானூற்றி எண்பத்தொம்பது எடுப்பா சார், நானூற்றி எண்பத்தொம்பது எடுப்பா சார்.
அதனாலதான். ஓகே, நன்றி சார்.
நன்றி, வாழ்க வளமுடன். Thank you thank you, நன்றி.
okay sir, நன்றி, மிக்க நன்றி சார்.
அதுக்கு நன்றி.
சனியா, இப்போ நான் எனக்கு என்னென்னா வந்து நான் வந்து தேசாந்தரி ஆக போகிறேன்.
எஸ் எஸ்.
நான் வந்து இப்போ என்னை யாருமே ரீச் பண்ண முடியாது சார். அதனால் வந்து நம்ம சொல்லி வச்சுருவோம் நானூற்றி எண்பத்தொம்போதுன்ட்டு. வந்ததுன்னா கூப்பிட்டு பாராட்டும், இல்லை வரலன்னா கூப்பிட்டு அடிக்கிறதுக்கு ஆளை தேடணும்னு நான் நான் கையில் ஆப்பிட மாட்டேன், அவ்வளோதான்.
சார் அப்படின்னு சார் நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கான நிச்சயமா ஒரு காரணம் இருக்கும் சார்.
ம்
காரணமின்றி காரியம் இல்லை. Yes sir. அடுத்த நேயர் வி பி முருகேசன் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. வி பி முருகேசன் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஓகே, தணிகை வேலன் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. தணிகை வேலன் இணைப்புல இருக்கீங்க. விக்னேஸ்வரன் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. விக்னேஸ்வரன் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
சரி, ஒரு பாட்டை போட்டுருங்க.
Yes sir, yes sir. என்ன என்ன பாட்டு பாடலாங்க சார்?
என்ன பாட்டு பாடவா
சார்
நான் சொல்கிறேன், நான் யோசிக்கிறேன். எனக்கு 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 Rajaraja Cholan பாட தெரியுமா?
yes sir, yes okay sir, yes sir,
பாடுங்க.
yes. Rajaraja Cholan நான், எமையாளும் காதல் தேசம் நீதான், பூவே தான் நானா, மண் மீது சொர்க்கம் வந்து பெண்ணாக ஆனதே, தனானனானனான தனானனா, ராஜராஜ சோழன் நான், எமையாளும் காதல் தேசம் நீதான். எஸ்.
சரணே, அப்படியே நீங்கள் அந்த லவ் பண்ண பையனை அப்படியே உருகி உருகி பாடுற மாதிரி இருக்கு. அந்த ஸ்கூல் படிக்கும்போது பையனை, அவன் பேர் என்ன?
ஐயோ சார்,
சீனிவாஸ் ஐயங்கார். அந்த பையன் பேர் என்ன?
சார் நான் யாரையும் லவ் பண்ணல sir.
அந்த என்னது ஒரே குருக்கள் வராரு அந்த பையன், அவங்க பையன் தானே அது?
Sir sir yes sir,
சரி, ஓகே, இப்போ கொடுங்க.
yes sir. Sarava Saravanan Ram இணைப்புல இருக்கீங்க. ரொம்ப நேரமா ரெக்வஸ்ட் கேட்டுட்டு இருக்கீங்க, இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க
சார் வணக்கம் சார்.
சார்.
ஐயா வணக்கம். ஐயா சொல்லுங்கள், எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
சார் என் பேர் சரவணன். அஹ், காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் நேரா ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்துல பாப்பாங்குழின்னு ஒரு வில்லேஜ்ல இருக்கு சார்.
எங்கே இருக்குது பாப்பாங்குழின்றது?
அது
எங்கே இருக்குது?
அஹ், சுங்குவார்சத்திரம் பக்கத்துல ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சார். அங்க ஹோட்டல் மைல் ஸ்டோன்னு ஒரு ஹோட்டல் இருக்கு சார். அது ஆப்போசிட்ல ஒரு ஒன் கிலோமீட்டர் உள்ள போகும் வில்லேஜ்
சரிங்க சார், ஓகே. உங்கள் கேள்வி சார், அதாவது வந்து சரி உங்கள் கேள்வி சார். இது மகரிஷி வித்யா மந்திர் ஸ்கூல் பக்கம் வருமா சார் அது?
சார். உங்க ஆ மகரிஷில இருந்து ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் வரும் சார்.
சரிங்க சார், உங்கள் கேள்வி சார்.
சார் நான் கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றேன்.
என்ன என்ன ஆஃபீஸு?
ஃபர்ஸ்ட் யூனியன் ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணியிருக்கேன். டெப்டி பிடிஓவா இருக்கேன். இப்போ செங்கல்பட்டு கலெக்டரேட்ல ஒர்க் பண்றேன் சார்.
நீங்கள் ஸ்கீமில் இருந்தீங்களா ரெகுலரில் இருந்தீங்களா?
நான் ரெகுலர்ல ஒர்க் பண்ணிருக்கேன் சார்.
சரி, okay okay super sir.
regular scheme ரெண்டுத்துலயுமே இருந்திருக்கேன் sir.
Okay, நான் வந்து சரி நான் அந்த கதையை அப்புறம் சொல்கிறேன். நீங்கள் வந்து எந்த யூனியனில் வேலை பார்த்தீங்க?
ஆ கே கேள்விப்பட்டிருக்கேன் சார். நீங்க உங்க பதிவுல இது பண்ணியிருக்கேன் சார். உங்க வீடியோவுக்கு சார் நான் ஸ்ரீபெரும்புதூர்ல ஒர்க் பண்ணியிருக்கிறேன்.
சரி, நீங்கள் எந்த யூனியனில்?
காஞ்சிபுரம் மாவட்ட கலெக்டரேட்ல ஒர்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் காட்டாங்குளத்தூர்ல ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஆ
இப்போ செங்கல்பட்டு கலெக்டரேட்ல ஒர்க் பண்றேன் சார்.
ஓகே. இப்போ நீங்கள் என்னவா இருக்கீங்க கலெக்டரேட்டில் செங்கல்பட்டில்?
ஏடி பஞ்சாயத்து ஆபீஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல சார், அங்க டெப்டி வீடியோ அக்கௌண்ட் சார் sir.
ஆமாம் சரி, அந்த ஏடின்னு சொல்கிறாங்களே, ஏடி பஞ்சாயத்துன்ட்டு, அவங்க Most powerful.
Yes sir.
அவங்க தான் அந்த பணத்தை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணுறது. அதான் உங்களுக்கு டிஆர்டி கீழே வருமா சார் இது?
ஆ ஆமா சார். ரூரல் டெவலப்மெண்ட்ல ஒரு தனித்தனி விங் இருக்கும் சார்.
ஆமாம், இல்லை இல்லை எனக்கு தெரியும். நான் இப்போ அந்த கான் டச்சில் இல்லாதனால கேட்டனால மேபி இப்போ இப்போ நீங்கள் காட்டாங்குளத்தூரில் இருந்தீங்கன்னா இவர் தண்டபாணி இருந்தாரா அப்போ சேர்மனா?
டிஆர்டிஏன்னு ஒரு இருக்கும். ஏடி
எம்கே தண்டபாணி.
அவர் வந்து கூடுவாஞ்சேரி அப்போ டவுன் பஞ்சாயத்தா இருந்தார் சார்.
ஆமாம், அப்போ நந்திவரம் கூடுவாஞ்சேரி.
அங்க சேர்மனா இருந்தார்
அப்போ நீங்கள் சண்முகம் இருந்திருப்பார் யூனியன் சேர்மனா. சரி, காட்டாங்குளத்தூர் இவர் இருந்தாரா சார்? கஜா இருந்தாரா? இது ஒரு சண்முகம் பீரியடில் இருந்தீங்களா? சரி, ஓகே சார்.
சார். நான் காட்டாங்குளத்தூர்ல இப்பதான் ஒரு பாஸ்
சரி, ஓகே, நம்ம லேட்டஸ்ட் தான் வேஸ்ட் டைம் சார்.
சார். உங்க வீடியோ பதிவுக்கு சார் உங்க வீடியோ பதிவுக்கு
மகிழ்ச்சி மகிழ்ச்சி ஐயா. உங்கள் கேள்வி என்ன ஐயா சொல்லுங்க. ஆ
சார் உங்க வீடியோ பதிவுக்கு அடிமை சார் நானு. ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் மந்தா தான் உங்களுடைய இது கிடைச்சது.
மகிழ்ச்சி சார். ஓகே,
கடவுள் எனக்கு உங்களுடைய அறிமுகத்தை லேட்டா தான் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார். அதான் என் என்னுடைய பார்ட்னர் தான் இப்போ காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் சேர்மனாக இருக்கார் சார், படப்ப மனோகரன்.
ஓ ஓகே சார்.
படப்ப மனோகரன் அவங்க அவர்கிட்ட பிடிஓ இருந்தது ராஜசேகர். இப்போ காஞ்சிபுரம் கலெக்டர் ஆஃபீஸ் இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமா சார், ராஜசேகர்.
ராஜசேகர் நல்லா தெரியும், ரொம்ப க்ளோஸ். நான் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று அவர் கூட தான் ஒர்க் பண்ணேன் நான்.
ஓ ஓகே
ஆமாம் சார். உங்கள் கேள்வி என்ன ஐயா?
சார். நான் என்ன கேட்கறதுனே தெரியல எனக்கு.
சார் நான் ஒன்றே ஒன்று சொல்லிட்டேன் சார்.
ஃபர்ஸ்ட் டைம் இது பண்ண.
உங்களுக்கு உங்களுக்கு திருப்பதி பெருமாள் விசேஷமான சாமி சார். ரெண்டாவது வந்து நீங்கள் ஏதாவது சிவன் கோயில்னா திருவெண்காடு, நான் அது மாதிரி திருவெண்காடு ரொம்ப விசேஷமான கோயில் ரெண்டாவது. மூணாவது நீங்கள் டிப்பிக்கல் கணவர், ரெண்டு குழந்தைகள், அம் மனைவி, நல்லது கெட்டதுக்கு போகிறது அப்படின்னு ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே வாழக்கூடிய ஆள் சார். கொஞ்சம் பயணப்படுங்க, நிறைய ட்ராவல் பண்ணுங்கள் சார் நீங்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா சார். Thank you sir.
ஆமாம். உங்களுக்கு எத்தனை குழந்தைகள்?
சார் ஒரு பொண்ணு தான் சார். கல்யாணம் ஆயிட்டு லேட்டா கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் குழந்தை பிறந்ததும் லேட்டு தான் சார். ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு தான் ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு சார்.
சரி, இன்னொரு குழந்தை நீங்கள் பெற்றுங்க, நிச்சயமாக நடக்கும். இல்லை ஒரு குழந்தைய தத்தாவது வரும் நம்ம வீட்டுக்கு, தங்கச்சி பிள்ளையோ அண்ணன் பிள்ளையோ வரும். ரெண்டு குழந்தைகள் உண்டு.
ஓகே
நல்லா இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க சார். நம்ம வாழ்க்கையில் நம்ம கட்டாயம் மீட் பண்ணோம்.
சார்.
நீங்கள் படப்ப மனோகரன் பார்த்தீங்கன்னா என் நம்பர் வாங்கிக்கலாம். ராஜசேகர் நம்பர் இருக்குது சார். எதனா கூப்பிடுங்க சார்.
சரிங்க சார்.
ரொம்ப நன்றி sir. Thank you thank you.
சரிங்க sir. Okay sir. Okay, thank you
வாழ்க. Thank you.
sir.
Okay, அழைப்பிற்கு நன்றி. ஆஹ் அடுத்த நேயர் முருகேஸ்வரி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
Murugeswari இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
ஹலோ
ஹலோ அம்மா, வணக்கம், வாழ்கணும்மா.
சார், நான் மதுரையில இருந்து முருகேஸ்வரி பேசுறேங்க சார்.
சொல்லுங்கம்மா.
எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
உங்கள்கிட்ட பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த அந்த பதினெட்டாம் படி கருப்பனுக்கு மனமார்ந்த நன்றிம்மா.
உங்கள்கிட்ட ஒரு உதவி கேட்டது அதுக்காண்டி காத்துக்கிட்டு இருக்கேன் சார்.
என்ன உதவிம்மா? அம்மா என்ன உதவிம்மா?
இல்ல, முன்னாடி கேட்டிருந்தேன் சார், கோயம்புத்தூர் வம்பு பத்தி.
இல்லை என்ன உதவி? நான் அந்த பே அதான் என்ன உதவின்னு கேட்குறேன்.
ஆ, நாமக்கல்ல கேட்டிருந்தேன் சார். அது இந்த இது வண்டி கேட்டிருந்தேன்ல சார், இந்த டிவி வண்டி வண்டி சார், லோடு வண்டி கேட்டிருந்தேன். எடுத்து கொடுத்தா ஒரு வருஷம் சென்று டியூ கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன்ல சார்.
எனக்கு ஞாபகம் இல்லையாம்மா. நீங்கள் வந்து ஒரு ஆள் ஆட்டோ கேட்டார் வாங்கி கொடுத்தோம். நாம் வந்து ஒரு லோடு வண்டினா அந்த டாடா ஏஸ்.
இல்ல இல்ல சார், நான் அது தொகையும் அதிகமா இருக்கு. நான் அதை யோசிச்சு யோசிச்சுக்கிட்டு தாங்க சார் இருக்கேன். ஏன்னா அது உதவி கேட்கறது ஒரு அளவுதே, அதுக்கு ரொம்பவும் கேட்க கூடாதுன்னு நினைச்சிட்டு தாங்க சார் இருக்கேன்.
ஆமாம் சரிம்மா. ஆமாம் இப்போ இல்லைம்மா, இப்போ நீங்கள் வந்து இது நீங்கள் வந்து ஏதாவது சாய் நாகராஜ் சார், சாய் சிவா யாராவது தொடர்பு கொள்ளுங்க. ஏதாவது யாராவது உங்களுக்கு உதவி பண்ணுற அளவுக்கு யாராவது வந்தாங்கன்னா நான் ஷூராக உங்களுக்கு கைட் பண்ணி விட்றேன் முருகேஸ்வரி.
சரிங்க சார், சரிங்க சார்.
நன்றிம்மா. வாழ்க வளமுடன். தேங்க்யூம்மா.
சார், எனக்கு சொந்த கோயில் சொல்லுங்க சார்.
ஓகே, பதினெட்டாம் படி கருப்பர்மா. Thank you,
சரி, ரொம்ப நன்றி சார்.
நன்றி. சரண்யா, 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 சரண்யா இருக்கேலா? மாமி, மாமி இப்போதான் கேட்குது.
சார் கேக்குதுங்களா சார்?
ம்
எஸ் சுப்பிரமணியம் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
ஆ
Sorry for disturbance. ఇప్పుడు తర్వాత మాట్లాడతానండి, నేను వస్తున్నాను ఇప్పుడే, నేను ట్రైన్ బయలుదేరుతున్నాను.
మీ మీకు ఏం కావాలి సార్ మీకు ఇప్పుడు ఇప్పుడు సార్ ఏమి కావాలి సార్ మీకు?
Subramaniam sir,
చెప్పండి సార్. ఎవరు మాట్లాడతారు సార్? ఎక్కడి నుంచి మాట్లాడతారు?
Subramaniam sir.
ఏ இல்லைம்மா, இவன் வந்து வேற யார்கிட்டயோ பேசியிருக்காங்க, கட் பண்ணுங்க. இவன் மிலிட்ரி சுப்பிரமணி, நம்ம ஃப்ரெண்டு, அவன் கிளைண்ட்டு, அவன் நம்ம கிளைண்ட், அவன் கிளைண்ட்டு.
Yes sir, yes sir. அவர் ரொம்ப நேரமா ரிக்வெஸ்ட் கேட்டுட்டே இருக்காரு, ஆனா இப்போ இப்போ கனெக்ட் பண்ணா பேசல. எஸ் சார், மோகன் குமார் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
ஹலோ.
சார் வணக்கம், வணக்கம் சார்.
மோகன் குமார்.
எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
ஆ மேடம், மேடம் வணக்கம் சார். சார் நான் மோகன்குமார் பேசுறேன், கோடம்பாக்கத்துல தான் சார்.
மோகன் சார் இங்கே பாருங்களேன், இது தப்பு இல்லையா?
சார் நான் சார் கொஸ்டின்காக இல்லை, ஒரே
இல்லை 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 அதுக்கு இல்லை சார், இல்லை சார், கயல் கண்ணிக்கும் ஒரே ரூல் தான், உங்களுக்கு ஒரு மற்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம் சார், ப்ளீஸ்.
ஓகே, அழைப்பிற்கு நன்றி சார். money இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா, வாழ்க வளமுடன். சொல்லுங்கள்.
வாழ்க வளமுடன் ஐயா. எனக்கு வாய்ப்பு கொடுத்தது மிக்க நன்றி.
ஐயா, எங்க நான் வந்து செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு மணிநல்லூர் ஊராட்சின்ற இடத்துல இருக்கேன்.
என்ன என்ன சார் என்ன சார்?
மணிநல்லூர் ஊராட்சி, செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் சார்.
மன்னியன் மன்னியநல்லூரா?
ஆமாம் சார், செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்ல சித்தாமூர் ஒன்றியத்தில் வருது.
எங்கே இருக்குது? சித்தாமூர் ஒன்றியத்துலையா?
ஆமாம் சார்.
ஓகே, சரிங்க சார்.
இப்போ அங்கே ஒரு குடிநீர் கிணறு வந்து திறந்த வெளியில இருக்கு.
உங்களுக்கு ஆமாம், உங்களுக்கு வந்து
அந்த டாப் போடுவாங்க இல்லைங்களா ஐயா, அது வந்து சேதமடைஞ்சு உள்ள வந்து எலி அந்த மாதிரி உயிரினங்கள்லாம் உள்ள போறது நிறைய டைம் உள்ள போய் இறந்து போகுது.
ஆமாம். ஆ ஆ
குடிநீர் வந்து மாசம் இருக்கு. இப்போ அது வந்து என்னன்னா, அது ரொம்ப நாளாவே இருக்கு. பஞ்சாயத்து தலைவர் என்ன சொல்றாருன்னா, அது இன்னும் அது நாங்க கேட்டுட்டு இருக்கோம், இன்னும் பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
சரி.
இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, பஞ்சாயத்துக்குன்னு ஒரு பொது நிதி பொது நிதி கொடுப்பாங்க இல்லையா, அது மூலமா அதை சரி பண்ண முடியுங்களா ஐயா?
இல்லை இது சார், இப்போ நான் உங்கள் எம்எல்ஏ விடுதலை சிறுத்தைகள் தானே உங்களுக்கு?
இவரு பனையூர் பாபு சார்.
அதான் விடுதலை சிறுத்தைகள் தானே அவர்?
ஆமா, விசிகா தான் சார்.
ஆமாம், அவர்கிட்ட கேட்கலாமா சார் நீங்கள்?
அவருடைய இப்போ லாஸ்டா வந்து வந்தாங்க இப்போ ஒரு விசிட்டிங்கு, அவர்கிட்ட மனு கொடுத்துருங்க சார்.
ஆ
ஆனா இந்த பிரச்சனை வந்து ரொம்ப நாளாவே இருந்துட்டு இருக்கு.
உங்கள் ஊரில் அந்த சித்தாமூர் தானே அந்த ரவீந்திரன்லாம் இருந்தார் ஒன்றிய செயலர், அப்புறம் தசரதன் ரெட்டியார்லாம் அந்த ஊர் தானே?
ஆமா சார், அந்த அளவுக்கு தெரியல எனக்கு.
இந்த இந்த உங்கள் சூனாம்பேடு ஆனந்தெல்லாம் பெரிய ஆள் இல்லை சார், விசிகால அவரை வச்சு நீங்கள் பண்ணலாம்.
இவங்க இந்த சர்க்கிள் தான் எனக்கு தெரியும் சார், பனையூர் பாபு அந்த மாதிரி.
அவங்களாம் கேட்டால் ஹெல்ப் பண்ணுவாங்களா சார்?
ஆ ஆமா சார். இப்போ ஏன்னா அவங்க பஞ்சாயத்து சோனாம்பேடு பஞ்சாயத்துல வந்துருது. இப்போ இதுல வர்றதுனால அவங்க கொஞ்சம்
அதான் சார், நீங்கள் சூக்கா சூனாம்பேடு ஆனந்துக்கிட்ட வீக்கோ ஆனந்த் தானே அவர்?
சூக்கா ஆதவன் சார். ஆமா சார், விசிகா மாவட்ட செயலாளர் சார்.
ஆ அதான் இப்போ சூக்கோ ஆதவன் ஆகிட்டார். முதல்ல ஆனந்த் தானே அவர் பேர்.
ஆமா சார், ஆனந்தன் சார்.
அவர்லாம் முதல்ல தாதா வந்து இப்போ மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணுறாரு, எனக்கு தெரியும் சார். என் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் அவர் ரொம்ப வேண்டப்பட்டவர். அது போல் கேட்கலாம், போய் கேட்டால் ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க சார். இது வந்து ஏன்னா மக்களுக்கு வந்து இந்த பஞ்சாயத்து தலைவர் பண்ணனா அவர் என்ன பண்ண முடியும்?
ஆ சரி
பணம் வச்சுட்டு பண்ண முடியலன்னா இப்போ எங்கள் ஊர் பக்கம்லாம் பஞ்சாயத்து இருக்குன்னா அங்கே பணம் வருமானம் அதிகம் சார். உங்கள் ஊர் பக்கம் வருமானம் இல்லைன்னா அவர் எங்கேருந்து அந்த மக்கள் உங்கள் கிராமத்தில் யாரும் டேக்ஸும் கட்ட மாட்டாங்க.
சரி.
அதனால் வந்து வருமானம் இல்லைன்னும் போது ஒன்றுமே பண்ண முடியாது சார்.
ம்
அதனால் நீங்கள் லோக்கலாக இருக்கக்கூடிய ஆட்களை பிடிச்சி அது ஃபுல்லாகவே உங்கள் ஏரியா ஃபுல்லாகவே ரெட்டியார் சார், தேஸ் ரெட்டியார், பன் ரெட்டியார் ஏரியா, யாராவது பெரிய பணக்காரங்களை பிடிச்சி அது வந்து என்ன செலவு வந்துட்டா மேலே முடிஞ்சது சார்.
சரி. ம் சரி
நானும் எங்கள் ஃப்ரெண்டு ஆனந்திட்ட சொல்லி நான் உங்கள் சூக்கோ நம்ம ஆதவன்கிட்ட பேசுவோம் நம்ம.
சரிங்க சார், ரொம்ப நன்றி. சூப்பா சூப்பா ஆதவன் சார். சரிங்க சார்.
சரண்யா சரண்யா
சார் ஆல்ரவுண்டர் சார் நீங்க.
சரி.
இல்லை இல்லை, அவர் ரொம்ப பெரிய ஆள் சரண்யா. அவர் is a big timer. Our அவர் ஒரு பெரிய தாதா அந்த ஏரியாவில்.
Yes sir,
இல்லை பக்கத்தில் சோனாம்பேடு.
ஆமாம், அதனால் அதாவது தமிழ்நாட்டிலே அதிக கலவர பூமி, பெரிய கலவர
சார் சொல்றது உண்மைதான் சார்.
pan world sir நீங்க.
கலவர பூமின்னா வந்து சூனாம்பேடு தான். கரெக்டு தானே சார்?
ஏன் சார் அப்படிலாம் சொல்லாதீங்க சார். கலவரம் ஒரு நேரத்துல இருந்துச்சு சார்.
ஆ சார் சும்மா இருங்க, இப்போதான் எல்லாரும் அடிக்கடி வெட்டு குத்தான் சார்.
இப்போ ஒரு
ஆ
ஆமா சார், ஒரு நேரத்துல இருந்துச்சு, இப்பெல்லாம் இல்லை சார். ஒரு டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் அந்த ரேஞ்செல்லாம் ரொம்ப டாப் சார்.
இல்லை, இதுவும் வந்து அதே போல் ரொம்ப பரபரப்பாக இருக்கக்கூடிய இன்னொரு இடம் வந்து குன்றத்தூர் பக்கத்தில் நந்தபாக்கம் கெல்டிப்பேட்டுன்னு ஒரு இடம் சார். இது ரெண்டு இடம் தான்.
ஆ சரி,
நல்லா உங்கள் கேள்விக்கு ரொம்ப நன்றி சார். நல்லா இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க சார். வாழ்க வளமுடன்.
ஓகே சார், thanks sir, நன்றி.
Super sir, super sir. அழைப்பிற்கு நன்றி. அடுத்த நேயர் கணேஷா இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
ஹலோ அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் ஐயா, வணக்கம். எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
ஹலோ அண்ணா வணக்கண்ணா.
ஐ ஐயா வணக்கம், எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
படப்பையில படப்பைண்ணா கணேசன் கணேசன் அண்ணா, படப்பையில இருந்து கூப்பிடுறேண்ணா.
உங்கள் பேர் சார்? இதை இப்
தாம்பரம் படப்பை. இப்ப பேச சொன்னீங்களா நான் மனோரன்.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கூப்பிடுறீங்களா?
ஆமாண்ணா.
சரி, ஓகே, வெரி குட். மனோகரெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? அண்ணா
ஆ நல்லா தெரியும்ண்ணா. காலையில கூட பார்த்தேண்ணா. உங்களை கூட நான் அங்க ஒரு ஒன் டைம் போட்டோல மதுரை வரும்போது பார்த்திருக்கேண்ணா அவர் கூட.
நான் நானும் அவரும் மதுரை வரும்போதா?
சார்
ஆமாண்ணா, மதுரையில ஒரு ஒரு அண்ணா.
அது நீங்கள் சொல்கிறது நான் வந்து நடந்து பதினஞ்சு வருஷம் இருக்கும்.
ஹலோ.
சார்
நானும் அவரும் மதுரை வந்து.
இல்லண்ணா, அண்ணா வந்தாருண்ணா. ஒரு கல்யாணம் தளபதி எல்லாம் வந்தாருங்களா? சாரி, மனசுல தெரியல வருது.
ஓ, அந்த இதுக்கு அன்பு அன்பு இது அன்பு பொண்ணு ஃபங்க்ஷனுக்கு. கரெக்ட் கரெக்ட், ஆமாம் ஆமாம், கரெக்ட், you're right.
ஆமாண்ணா.
நான் வந்திருந்தேன், கரெக்ட்.
ஆமாண்ணா.
நானும் அவரும் தான் வந்திருந்தோம், கரெக்ட். ஓகே ஓகே, சரிங்க சார்.
ஆமாண்ணா.
உங்கள் கேள்வி கணேசன் சார்.
அண்ணா. ஆ சரிங்கண்ணா. புலம்புறானே இல்லைண்ணா, தப்பா எடுத்துக்காதீங்க.
ஆ ம்
நம்ம ஏதாவது நான் எனக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுண்ணா.
ஆ
நான் கன்ஸ்ட்ரக்ஷன் business பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ
ஆனாலும் வந்து யாருடைய சப்போர்ட் மூலமாவே தான் நான் பண்ணிட்டு இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருக்கு. நான் மனசை ஊத்திட்டே இருக்கு. நானும் முயற்சி பண்றேன் தனியா நின்று பண்ணணும் நம்ம கால்லன்ட்டு.
ம்
ஆனா ஏதோ நமக்கு எதுவுமே அமையாம போதோன்ட்டு ஒரு வித வலியோட இருக்குண்ணா.
ம் சரி, இல்லை அதாவது நீங்கள் வந்து திருவண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலையார், காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர், காஞ்சி காமாட்சி, இந்த மூணு தான் சார் உங்களுக்கு வந்து மாற்றத்தை கொடுக்கும் சார்.
அண்ணா சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
சரிங்களா? நல்லது நடக்கட்டும். உங்களுக்கு ஏதாவது தலைவர் மூலமாக ஏதாவது உதவினா என் பேர் சொன்னால் அவர் நிச்சயமாக பண்ணுவார் சார்.
அண்ணா கண்டிப்பாண்ணா.
எனக்காக உயிரை கொடுப்பார் அவர். அவர் மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியாது. ஏன் நான் நல்லா இருக்கணும்னா அவர் செத்து போயிடனா செத்து போயிடுவார். அந்த அளவுக்கு என் மேலே ஒரு பாசம் அன்பும் உள்ளவர். அவர் மூலமாக ஏதாவது இருந்தால் நான் கூப்பிட்டு சொல்கிறேன் சார். நான் நான் பேசல, பத ஒரு வாரம் ஆச்சு பேசி, நான் பேசுகிறேன் ஷூராக.
நிச்சயமா.
நீங்கள் எங்கே இருக்கீங்க? கீழ்படப்பையா மேல் படப்பையா?
ரொம்ப நல்ல மனுஷன்.
இல்லை நீங்கள் எங்கே இருக்கீங்க? கீழ்படப்பையா மேல் படப்பையான்னு?
ஆ அண்ணா நான் கீழ்படுவேண்ணா, ரிஜிஸ்டர் ஆபீஸ் பக்கத்துலயே தான்ண்ணா.
ஓகே, நம்ம இவர் நம்ம தலைவர் ஊர் இல்லையா?
கீழ்படப்பண்ணா, ரிஜிஸ்டர் ஆபீஸ் இருக்குல்லண்ணா.
இல்லை அங்கே அந்த இவர் நம்ம பழைய மதிமுக மதிமுக இருந்தார், மதிமுக ஒன்றிய கவுன்சிலர் இருந்தார்,
ஆமாண்ணா, அவர் வீடு பக்கத்துலயே தாண்ணா. செல்வம் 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 இல்லண்ணா, செல்வம்.
செல்வம். செல்வம் செல்வம் ஊர் தானே அது?
ஆமாண்ணா, செல்வம் தான் உங்களுக்கு நல்லா தெரியும்ண்ணா.
சரி, செல்வம் நல்லா தெரியும்ப்பா, நல்லா தெரியும், நல்லா தெரியும்ப்பா.
நம்ம ரிலேஷன் தானே அவங்களாம்.
அவரும் முதலியார் தானேப்பா, நல்லா தெரியும்ப்பா.
ஆ தெரியும்ண்ணா.
நன்றிப்பா, thank you.
செல்வம் நல்லா தெரியும்ண்ணா. மனோகர் அண்ணனும் ரிலேஷன் தான்ண்ணா.
சரிப்பா, அப்போ செங்குந்த மொழியார் நீங்கள், ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன். Thank you thank you thank you.
ரொம்ப நன்றிண்ணா, நன்றிண்ணா.
நன்றி நன்றி.
ஓகே, அழைப்பிற்கு நன்றி. அடுத்த நேயர் தருண் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க
ஹலோ சார்.
தருண்.
அம்மா வணக்கம். வணக்கம். எங்கேருந்து கூப்பிடுறீங்கம்மா?
தருண் அம்மா, நாங்கள் பண்ணாரிலேருந்து பேசுகிறோங்க சார்.
அம்மா சொல்லுங்கம்மா, சொல்லுங்கம்மா.
உங்கள் ஃபாலோவர்ஸ் தாங்க சார்.
வாழ்க வளமுடன்மா.
ஹலோ.
அம்மா சொல்லுங்க, எனக்கு கேட்குது சிஸ்டர்.
வாழ்க வளமுடன் சார். எங்களுக்கு ஆ ஒரே பையன் சார். எங்க பையன்
ஆ ம்
பிஏ முடிச்சுட்டு விவசாயம் தான் பண்றாரு.
ம்
மேரேஜ் பண்ணணுங்க சார். ஒரு கோயில் சொல்லுங்க. நாங்க திருச்செந்தூரெல்லாம் வந்துட்டு தான் இருக்கோங்க சார்.
ஒரு கோவிலுக்கா?
ஹலோ.
நீங்கள் அந்த இதுக்கு வந்து ரெண்டு விஷயம் தான்மா. ஒன்று திருச்செந்தூர், ரெண்டாவது வந்து மதுரை அழகர் கோவில்மா. ரொம்ப நன்றிம்மா.
மலை பார்வதி ஏரியா சார்.
மலைப்பருதி நல்ல கோயில் தான்மா. உங்களுக்கு அவ்வளோ தூரம் போகணுமேன்றதுக்காக நான் சொன்னேன்.
ஏங்க சார்?
மலைப்பருதி நல்ல கோயில்மா.
Sir.
Saranya, அவங்க வாய்ஸ் ரொம்ப டவுனாக இருக்குது சரண்யா. அவங்களுக்கு தான் ஆன்சர் சரண்யா.
ஏரியா இருக்குங்க சார்.
என்னம்மா ச சரண்யா, அவங்க வாய்ஸ் சரியில்லை
Yes sir, yes sir, okay sir. அழைப்பிற்கு நன்றிமா. எஸ் சார். அடுத்த நேயர் தணிகை வேலன் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. Thanigai Velan
Sir good evening sir.
Thanigai sir சொல்லுங்கள் sir.
Sir good evening sir.
Good evening sir. Saranya sir, good evening sir.
Sir புரியலைங்க sir.
பேசுங்க ஐயா.
சார்.
சார் பேசுங்க.
தணிகை கேள்வி கேளுங்க
ஆ சார் சார் நான் நான் இங்கே ராசிபுரத்துலேருந்து பேசுகிறேங்க சார்.
சரி
ஹலோ
சார், தயவுசெய்து கெஞ்சி கேட்குறேன் சார், பேசுங்க சார் ப்ளீஸ் சார்.
சார். உங்க கேள்வி கேளுங்க சார் கிட்ட.
உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன் sir, please sir, please.
sir, நாங்கள் நீங்கள் ராசிபுரம் வந்திருந்தப்ப சிவில் படிக்க சொல்லி சொல்லியிருந்தீங்க சார்.
யார் சார்?
சார்
சரண்யா, சரண்யா
மேடம் சார் பேசுகிறது புரியலைங்க மேடம்.
ஆ சார்
நீங்கள் பேசுறது கேட்கல சார். நீ உங்கள் பேர் என்ன?
சார் என் பேர் தணிகை வேலன் சார்.
எஸ், உங்க பேர் என்னங்க சார்?
தணிகை வேலன்.
சரி, நம்ம நம்ம எப்போ பார்த்தோம் உங்களை?
ஓகே.
சார் இப்போ லாஸ்ட்டாக கோயம்புத்தூர் ப்ரோக்ராமுக்கு கூட வந்திருந்தேங்க சார்.
தலைவா இப்போ தான் சொன்னேன், என் கூட படித்த ஸ்டூடெண்ட்ஸே எனக்கு முகம் ஞாபகம் இல்லை, நான் வழியில் உட்காந்துருந்தேன்னு சொல்லிட்டு. உங்கள் கேள்வி என்ன சொல்லுங்கள்.
சார் நீங்கள் ராசிபுரம் வந்திருந்தப்ப எனக்கு சிவில் படிக்க சொல்லி சொல்லியிருந்தீங்க.
இல்லைப்பா, உங்கள் கேள்வி என்னன்னு கேட்குறேன். சரண்யா, அவர் ஏதோ இல்லை இல்லை சரண்யா, அவர் லைன் சரியில்லை.
தணிகைவேல் உங்க கேள்வி கேளுங்க கண்டிப்பா.
Let us not waste Saranya, let us not waste time.
sir BE படிச்சுட்டு
நீங்கள் இன்னொரு ஆள் கனெக்ட் பண்ணுங்கள். அவர் லைன் சரியில்லை Saranya.
Yes yes sir, yes sir. Thanigaivel கொஞ்சம் சிக்னல் சரியா இருக்கட்டும் பார்த்து ட்ரை பண்ணுங்க. அழைப்பிற்கு நன்றி. தனம் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. தனம்,
ஹலோ
தனம் இணைப்புல இருக்கீங்க.
மேடம்
அம்மா வணக்கம்.
மேடம் வணக்கம் மேடம்.
தனம்மா பேசுங்க. வணக்கம், பேசுங்கம்மா.
ஆ ஆ சார் வணக்கம் சார்.
ஹலோ.
வணக்கம்மா, வணக்கம். சொல்லுங்கம்மா,
ஆ சார் என்னோட கேள்வி, அதுக்கு என்ன சார் பண்றது?
என்ன கேள்விம்மா?
Saranya, இவங்க டோனும் சரியில்லை சரண்யா.
சார் அறுபத்தெட்டு லட்சம் கடன் இருக்கு சார்.
சார் அவங்களுக்கு
ஆ
ஃபேமிலியில்
சார் உங்களுக்கு சிக்ஸ்டி எயிட் லேக்ஸ் கடன் இருக்காங்க சார், என்ன பண்ணலாம்னு கேக்குறாங்க சார்.
ஆ
இது நம்ம என்ன பண்ண முடியும்
சார் சரியா கேட்கல சார். எனக்கு அறுபத்தெட்டு லட்சம் கடன்.
அம்மா? இதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அதுக்கு நம்ம கடன் வாங்கின நமக்கு தான் வந்து அடைக்கிறதுக்கான வழியும் தெரியுமா? இது வந்து இது ஏதோ ஜோதிடர் ப்ரோக்ராம் அந்த பரிகாரம் பண்ணி இல்லை, நம்ம ஏதாவது ஒன்று இடத்த விற்று அடைக்கணும், இல்லை உழைப்பு அதிகப்படுத்தி அந்த கடன் அடைக்கணுமா? ஸோ இதில் வந்து ஏதோ பரிகாரம் கோயிலுக்கு போயிட்டு உடனே அடைஞ்சிடலாம் சொல்கிறதுக்கு நான் தயாராக இல்லைம்மா. ஸோ கடன் அடைக்கிறதுக்கு ஒரு ஒழுங்காக வந்து இதை உட்காந்து திங்க் பண்ணுங்கள். வந்த வழி எப்படியோ அதே வழியில் போகணும்னா நம்மக்கிட்ட தான் அந்த ஆளுமை இருக்குமா?
சார் ஃபேமிலியில கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு சார்.
ஆமாம்மா, தயவுசெய்து விட்டுருங்க ஐயா. சரண்யா ப்ளீஸ், சரண்யா சரண்யா மற்றவங்க இவ்வளோ நேரம் நல்லா போச்சு சரண்யா.
Yes sir.
ஆமாம், சும்மா பொழுது போகாமல் கேட்டு.
Yes sir. Satishkumar இணைப்புல இருக்காங்க சார். சதீஷ் பேசுங்க
ஐயா ஐயா வணக்கம், வாழணும் சார்.
சார் ஹலோ.
எங்கேருந்து கூப்பிடுறீங்க
சார்.
ஐயா திருச்சிங்க ஐயா.
சொல்லுங்கள் ஐயா.
ஐயா பிரிந்த குடும்பம் ஒன்று சார், அதுக்கு என்ன வழிபடுத்துங்களா?
மதுரை அழகர் கோயில் சார். நன்றி, வணக்கம்.
அதான் ஐயா.
ஓகே ஓகே, அழைப்பிற்கு நன்றி.